வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் விடுதலை போராட்டத்தின் முதல் மகளிர் தளபதி சோதியாவின் தாயாரின் இறுதி நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன. கொழும்பு வெலிக்கடை சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் கைதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோர் பார்வையிட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதிக வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவ நிபுணர் டி பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் ஒன்பதாம் நாள் முதல் மீண்டும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. சரத் பொன்சேகாவுக்கு எதிரான சஜித் அணியின் மனுவை விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்றும் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மரத்தில் இருந்து தவறி வீழ்ந்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா ஐந்து ஆண்டுகளின் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்திற்கு சென்றுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் ஐந்து மாடி கட்டடம் ஒன்று முற்றாக இடிந்து வீழ்ந்ததில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். மாலைதீவில் நிலை கொண்டிருந்த ஐம்பத்தொரு இந்திய படையினரும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக மாலைதீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். தமிழர் விடுதலை போராட்டத்தின் முதல் மகளிர் தளபதி சோதியாவின் தாயாரின் இறுதி நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன.
தமிழர் விடுதலை போராட்டத்தின் முதல் மகளிர் தளபதி சோதியாவின் தாயாரின் இறுதி நிகழ்வுகள் இன்று நடைபெற்றுள்ளன. வடமராட்சி நெல்லியடியை வதிவிடமாக கொண்ட முதல் மகளிர் தளபதி சோதியாவின் தாயார் மைக்கேல் ராசா மேரி பிள்ளை அம்மா நேற்றைய நாள் இறைபதம் அடைந்தார். இந்நிலையில் இன்று அவரது இறுதி நிகழ்வுகள் கரவெட்டியில் நடைபெற்றுள்ளன. இன்று முற்பகல் ஒன்பது மணிக்கு அவரது உடலம் கரவெட்டியில் அமைந்துள்ள தேவாலயத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. பின்னர் அவரது உடலம் பகல் பத்து முப்பது மணியளவில் கரவெட்டியில் உள்ள சேமக்காலையில் அடக்கம் செய்யப்பட்டது. இதில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள், மக்கள் என பலரும் கலந்து கொண்டு மேரி பிள்ளை அம்மாவின் உடலுக்கு இறுதி வணக்கம் செலுத்தியுள்ளனர்.
இந்த அஞ்சலி நிகழ்வு நடக்கின்றது என்றால், நானும் நீங்களும் தமிழிலே கதைக்கின்றோம் என்றால் அதற்கு காரணம் இப்படியான வீர தாய்மார்களின் தியாகம் தான். அந்த வீரம் தான், அந்த பெருமிதம் தான். இந்த வீரங்களும் தியாகங்களும் நடந்திருக்காவிட்டால் இந்த மண்ணிலே தமிழன் என்ற ஒரு இனம் என்று இருந்திருக்க மாட்டார்கள். ஆகவே தமிழினம் இப்படியான வீர தாய்மார்களை என்றும் தங்களுடைய நெஞ்சார்ந்த இதயங்களில் வைத்து பூசிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது.
நான் சோதியாக்கா அவர்களுடைய தாயாரை பல தடவைகள் அண்ணன் முரளி அவர்களோடு சேர்ந்து சென்று பார்த்திருக்கின்றேன், சந்தித்திருக்கின்றேன். அவர் எப்பொழுதுமே ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பார். அண்ணன் மில்லர் அவர்களுடைய தாயாரும் இந்த மண்ணை சேர்ந்தவர் தான். அவரும் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு தான் இருப்பார். பெருமைப்பட்ட தாய்மார்களாக தங்களை காட்டிக் கொள்வார்கள். நான் அவர்களை பார்த்து பெருமைப்படுவதுண்டு. உண்மையில் அம்மாவினுடைய இந்த அஞ்சலி நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டு அம்மாவுக்கு செய்யக்கூடிய உண்மையான அஞ்சலி, எந்த இலட்சியத்திற்காக, எந்த கனவுகளுக்காக இப்படியான தாய்மார்கள் தங்களுடைய ஈகங்களை புரிந்தார்களோ அந்த தியாகங்களுக்கு கிஞ்சித்தும் குறைவின்றி அந்த இலட்சிய பயணத்தை தொடருவோம் என்ற அந்த உத்தரவாதத்தை அம்மாவின் புனிதமான இந்த இறுதி அஞ்சலி நிகழ்வில் கூறி அம்மாவினுடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டி.
கொழும்பு வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரன் மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோர் பார்வையிட்டுள்ளனர்.
கொழும்பு வெலிக்கடை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள தமிழ் கைதிகளை நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். கடந்த பிப்ரவரி மாதம் பயங்கரவாத விசாரணை பிரிவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டு கொழும்பில் வைத்து கைது செய்யப்பட்ட வவுனியாவைச் சேர்ந்த முன்னாள் போராளி செல்வநாயகம் ஆனந்தவர்ணன் மற்றும் கடந்த ஒரு ஆண்டுக்கும் மேலாக நீதிமன்றில் முற்படுத்தப்படாமல் அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் மூதூரைச் சேர்ந்த எஸ் சுதாகரன் ஆகிய இருவரையும் இன்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் கொழும்பு வெலிக்கடை சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிட்டுள்ளனர். இதன்போது தனது விடுதலையை வலியுறுத்தி கடந்த இரண்டு நாட்களாக உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக ஆனந்தவர்ணன் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் தெரிவித்ததாகவும் தனது விடுதலைக்கு அழுத்தம் கொடுக்குமாறு கோரியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். தான் பொய்க் குற்றச்சாட்டுகளின் கீழ் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் தனது தரப்பு கருத்துக்களை கூறுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் வழங்கப்படாமலேயே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த வழக்கு தவணை எப்போது என்று கூட தெரியாத நிலையில் தன்னை தடுத்து வைத்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் தெரிவித்துள்ளார். அதேபோன்று மூதூரைச் சேர்ந்த எஸ் சுதாகரன் என்பவரும் இந்தியாவிலிருந்து திரும்பும்போது கைது செய்யப்பட்டு கடந்த ஒரு ஆண்டுக்கும் மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் தனது விடுதலைக்காக நடவடிக்கை எடுக்குமாறும் கோரியுள்ளார். இது தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆனந்தவர்ணன் உடல் நலக்குறைவால் அவதியுறுவதாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டம் தொடர்ந்தால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடும் என்பதால் அவரது கோரிக்கையை நிறைவேற்ற சம்பந்தப்பட்ட தரப்புகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். மேலும் இது விடயம் தொடர்பாக உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளது கவனத்துக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதிக வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவ நிபுணர் பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதிக வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் பொது மருத்துவ நிபுணர் டி பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் தற்போது அதிக வெப்பமான காலநிலை காணப்படுகிறது. ஒரு மனிதனின் உடலானது நாற்பது புள்ளி ஐந்து சென்டிகிரேட் அல்லது நூற்று ஐந்து ஃபெரனைட் வெப்பத்தை தாங்கும். அதனை தாண்டும் போது தீவிரமான பாதிப்புகள் ஏற்படும். வெப்ப அதிகரிப்பால் வியர்வை அதிகரிப்பு மற்றும் வியர்வை குருக்கள் போடுதல் போன்றவை ஏற்படும். வியர்வை அதிகரிப்பால் உடலில் நீரின் அளவு குறைவடைந்து மயக்கம் ஏற்படும். இந்நிலை தொடர்கின்ற போது ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படும். அத்துடன் சிறுநீரகம், இதயம், சுவாசப்பை போன்றவையும் செயலிழக்கும். அது மட்டுமல்லாது குருதி சிறு தட்டுக்களின் எண்ணிக்கை குறைவடைந்து உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்படும். மூளை செயலிழந்து மயக்கம் ஏற்படும் சம்பவங்களும் நிகழும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் யாழ் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சுமார் ஐந்து பேர் ஹீட் ஸ்ட்ரோக் காரணமாக உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உயிரிழப்புக்கு அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த நோய் நிலைமைகளும் காரணமாக இருந்தாலும் அதிகரித்த வெப்பநிலையே நோயை தீவிரப்படுத்தி அவர்களின் உயிரிழப்புக்கு காரணம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே எம்மை காப்பாற்றிக் கொள்ள ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க குளிர்மையான பானங்களை அருந்த வேண்டும். வீட்டிலுள்ள வயோதிபர்களுக்கு போதிய நீராகாரங்கள் வழங்க வேண்டும். வயதானவர்களுக்கு தண்ணீர் தாகம் எடுப்பது தெரியாது. எனவே அவர்களுக்கு தொடர்ச்சியாக நீராகாரங்களை வழங்க வேண்டும். குறிப்பாக தர்பூசணி, வெள்ளரி பழம், தோடம்பழம் போன்ற பழங்களை உண்ண வேண்டும். மேலும் குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவ வேண்டும். கண் புருவங்களை அடிக்கடி நீரினால் கழுவிக்கொள்ள வேண்டும். அதன் ஊடாக உடலின் வெப்பநிலையை தணிக்க முடியும். உடலின் வெப்பநிலையை குறைப்பதன் ஊடாகவே ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க முடியும் எனவும் பொது மருத்துவ நிபுணர் டி பேரானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் ஒன்பதாம் நாள் முதல் மீண்டும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன.
நாடளாவிய ரீதியில் எதிர்வரும் ஒன்பதாம் நாள் முதல் மீண்டும் தொடர்ச்சியாக பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு சுகாதார தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. பொருளாதார நீதியை நிறைவேற்றாதது தொடர்பாக எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்களின் சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு நான்கு மாதங்களுக்கு முன்னர் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தது. சுகாதார அமைச்சினால் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்ப அறிக்கையின்படி கொடுப்பனவுகளை வழங்குவதாக எழுத்து மூலம் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் அது ஏப்ரல் மாதம் வரை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது. எனினும் இதுவரையில் அந்த வாக்குறுதி உரிய முறையில் நிறைவேற்றப்படாததால் மீண்டும் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானித்துள்ளதாக சுகாதார தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பின் இணை ஏற்பாட்டாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார். இதன்படி நோயாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பினை கருத்தில் கொண்டு நாடு தழுவிய பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பிப்பதற்கு பதிலாக மாகாண ரீதியாக அனைத்து மருத்துவமனைகள் மற்றும் சுகாதார நிலையங்களை கடமையில் இருந்து வெளியேறும் தொழிற்சங்க நடவடிக்கையை எதிர்வரும் ஒன்பதாம் நாள் முதல் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
சரத் பொன்சேகாவுக்கு எதிரான சஜித் அணியின் மனுவை விசாரிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினரான சரத் பொன்சேகாவின் கட்சி உறுப்புரிமை மற்றும் அவர் வகிக்கும் பதவிகளில் இருந்து அவரை நீக்குவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் பிறப்பித்த தடை உத்தரவை இடைநிறுத்துமாறு கோரி ஐக்கிய மக்கள் சக்தி தாக்கல் செய்த சீராய்வு மனுவை பரிசீலிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் திகதி நிர்ணயித்துள்ளது. இந்த மனு நேற்று அழைக்கப்பட்ட போது மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டி என் சமரகோன் இம்மாதம் இருபத்தோராம் நாள் குறித்த மனுவை விசாரிக்க உத்தரவிட்டார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்டோரால் இந்த மீளாய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் இன்றும் நடைபெற்றுள்ளது.
நாட்டிலுள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் சம்பளம் உள்ளிட்ட பல பிரச்சினைகளை முன்வைத்து ஆரம்பித்துள்ள தொடர் பணி புறக்கணிப்பு போராட்டம் இன்றும் நடைபெற்றுள்ளது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் கீழ் இயங்கும் பதினேழு அரச பல்கலைக்கழகங்கள் மற்றும் பதினேழு உயர்கல்வி நிறுவனங்களின் செயற்பாடுகள் கல்விசாரா ஊழியர்களின் வேலை நிறுத்தத்தால் சீர்குலைந்துள்ளன. இதனால் இலங்கை பல்கலைக்கழகத்தில் உள்ளக மற்றும் வெளிவாரியாக கல்வி கற்கும் சுமார் இரண்டு லட்சம் மாணவர்கள் கடும் நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கற்றல் செயற்பாடுகளும் பரீட்சைகளும் பிற்போடப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. ஸ்ரீலங்காவின் கல்வி அமைச்சர் அமைச்சரவையில் முன்மொழிவுகளை சமர்ப்பித்ததன் பின்னர் பரிந்துரைகளை வழங்குவதற்கு அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் உபதலைவர் பேராசிரியர் சந்தன உடவத்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆரம்பிக்கப்பட்டிருந்த தொழிற்சங்க நடவடிக்கை இன்றும் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் மரத்தில் இருந்து தவறி வீழ்ந்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் மரத்தில் இருந்து தவறி வீழ்ந்து குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று யாழ் புத்தூர் மேற்கு சிவன் கோவிலுக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் திருநெல்வேலி கலாசாலை வீதியைச் சேர்ந்த அறுபத்து இரண்டு அகவையுடைய ஐந்து பிள்ளைகளின் தந்தையான செல்லமுத்து சிவலிங்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் மரத்திலேறி கிளைகளை வெட்டிய போது தவறி கீழே வீழ்ந்து உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டுவரப்பட்டு சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மேலும் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா ஐந்து ஆண்டுகளின் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையகத்திற்கு சென்றுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஐந்து ஆண்டுகளின் பின்னர் நேற்று மாலை கொழும்பு டி பி ஜெயா மாவத்தையில் அமைந்துள்ள ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகத்திற்கு சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவருடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வா மற்றும் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர்கள் பலரும் சென்றுள்ளனர். இக்குழுவில் அமைச்சர் மஹிந்த அமரவீர, இராஜாங்க அமைச்சர் வசந்த அழகியவண்ண மற்றும் கட்சியின் செயலாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசநாயக்க ஆகியோரும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தலைமையகத்திலிருந்து வெளியேறும்போது ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போது கட்சியின் முக்கியஸ்தர்களுடன் விசேட கலந்துரையாடலை மேற்கொண்டதாக சந்திரிகா தெரிவித்துள்ளார். அத்துடன் தான் எப்போதும் கட்சியில் இருப்பதாகவும் ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தன்னை விட்டு பிரிந்து சென்றதாகவும் அதன் பின்னரே தலைமையகத்திற்கு தான் வரவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். கட்சியின் முன்னேற்றத்திற்காக தன்னை அர்ப்பணிப்பேன் என்று கூறிய அவர் நாட்டை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம் எனவும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் விளக்கமறியல் உத்தரவு மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் மருந்து பொருள் இறக்குமதி தொடர்பான வழக்கில் கடந்த பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்ட கெஹலிய ரம்புக்வெல்ல நேற்று குறித்த வழக்கின் விசாரணைக்காக நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார். அதன்போது அவருக்கு எதிரான விளக்கமறியல் உத்தரவு எதிர்வரும் இருபதாம் நாள் வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்திய கடனுதவி திட்டத்தின் கீழ் போலியான ஆவணங்களை சமர்ப்பித்து இறக்குமதி செய்யப்பட்ட தரமற்ற மனித இம்யூனோகுளோபுலின் மற்றும் புற்றுநோயாளர்களுக்கான ரீடொக்சிமெப் போன்ற மருந்து பொருட்களின் மாதிரிகளை உலக சுகாதார அமைப்பின் அங்கீகாரம் பெற்ற ஆய்வகங்களுக்கு அனுப்பி அறிக்கை பெற்றுக்கொள்ளுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் குறித்த காலப்பகுதியில் இறக்குமதி செய்யப்பட்ட மருந்து பொருட்கள் தொடர்பான விரிவான அறிக்கையை எதிர்வரும் பத்தாம் நாளுக்கு முன்னதாக நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சுங்க திணைக்களத்திற்கும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். தென்னாப்பிரிக்காவில் ஐந்து மாடி கட்டிடம் ஒன்று முற்றாக இடிந்து வீழ்ந்ததில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் காயமடைந்துள்ளனர்.
தென்னாப்பிரிக்காவில் ஐந்து மாடி கட்டடம் இடிந்து வீழ்ந்ததில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் சுமார் ஐம்பத்து ஐந்து பேர் கட்டட இடிபாடுக்குள் சிக்குண்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெஸ்டர்ன் கேப் மாகாணத்தின் ஜோர்ஜ் நகரத்தில் நேற்று இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இதேவேளை இருபத்தி இரண்டு பேர் இடிபாடுகளுக்குள் இருந்து மீட்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த கட்டடம் இடிந்து விழுந்த வேளை கட்டடத்திற்குள் சுமார் எழுபத்து ஐந்து பேர் இருந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மீட்கப்பட்ட இருபத்தி இரண்டு பேரில் பலத்த காயம் காரணமாக இருவர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் இடிபாடுகளை அகற்றுவதற்கான இயந்திரங்களை பயன்படுத்துவதுடன் மோப்ப நாய்களையும் பயன்படுத்துவதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கட்டடம் முழுமையாக தரைமட்டமான நிலையில் காணப்படுவதையும் கட்டடத்தின் கூரை இடிபாடுகளுக்குள் காணப்படுவதையும் காண்பிக்கும் படங்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மாலத்தீவில் நிலை கொண்டிருந்த ஐம்பத்தொரு இந்திய படையினரும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக மாலத்தீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது.
மாலைதீவில் நிலை கொண்டிருந்த ஐம்பத்தி ஒரு இந்திய படையினரும் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளதாக மாலைதீவு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்திய ஜனாதிபதி அலுவலகத்தின் பிரதான பேச்சாளர் குறித்த படையினர் நாடு திரும்பியுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் மாலைதீவில் நிலை கொண்டிருக்கும் இந்திய படையினரின் சரியான எண்ணிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை என குறிப்பிடப்படுகின்றது.
மாலைதீவில் உள்ள டோர்னியர் விமானம் மற்றும் உலங்கு வானூர்திகளை நிர்வகிப்பதற்கு இந்தியாவிலிருந்து சிவிலியன் நிபுணர்களை பணியமர்த்துவதற்காக இரண்டு நாடுகளும் இணங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் மாலைதீவிலிருந்து இந்திய படையினர் திருப்பி அனுப்பப்பட்டதற்கு காரணம் அந்நாட்டு ஜனாதிபதியின் தேர்தல் பிரசாரத்தின் ஒரு மூலக்கல்லாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.